அடுத்த கருத்து, கவர்னருக்கும் ஸ்டாலினுக்கும் மோதல். stalin என்ன பண்ணிட்டாரு, சுப்ரீம் கோர்ட்டு ஒரு தீர்ப்பை கொடுத்தோன்னே உடனே எல்லோரும் என்ன பண்ணுவாங்க தெரியுமா, ஒரு தீர்ப்பு வந்துட்டால் அதுக்கு அப்பீல் எவ்வளோ நாள்னு கணக்கு இருக்குது. தொண்ணூறு நாள் அப்பீலு கணக்குனா தொண்ணூறு நாள் வரை எதுவும் பண்ண மாட்டாங்க. ஏன்னா அவர் அப்பீலுக்கு போகலாம்ல. தொண்ணூறு நாள் வரை விஷயம் தெரிஞ்சவங்க பண்ண மாட்டாங்க. ஏன்னா ஸ்டாலினுக்கு ஜாக்பாட், துணைவேந்தர்கள் எல்லாம் நியமிக்கிறது. அதனால் நியமிக்கிற அதிகாரம் துணைவேந்தருக்கு வந்த உடனே இதை சீக்கிரம் பண்ணிடணுன்ட்டு ஒரு வாரம் பத்து நாளைக்குள்ளேயே போட்டார். துணைவேந்தர்கள் மீட்டிங்கை போட்டார். கசட், தமிழ்நாடு கசட்டில் அந்த தீர்ப்பை போட்டு இனிமேல் இவர் தான் அந்த வேந்தர் அப்படின்னு போட்டார். எப்போவுமே தீர்ப்பு அப்பீல் டைம் வரை வெயிட் பண்ணும். அது ஸ்டாலினுக்கு என்ன தெரிய போகுது, அப்பீல் அப்பீல்னாலே என்னன்னு தெரியாது, அப்பீல் டைம்னா என்னன்னு தெரியாது. போட்டார் வேந்தர். இதுக்கு இடையில கவர்னர் ஒரு இது அடித்தார். அடுத்த ஷாட் அதிர்ச்சி வைத்தியம் ஸ்டாலினுக்கு கொடுத்தார். என்னென்னா, ஊட்டியில் அதே துணைவேந்தர்கள் கூட்டத்தை கவர்னர் கூட்டுறார். அதுக்கு யார் வரா? துணை ஜனாதிபதி வரார். எந்த துணை ஜனாதிபதி யார்? இந்த தீர்ப்பை விமர்சித்தார்ல, என்னையா நீங்கள் பார்லிமெண்ட்டு வேலையை நீங்களே பார்க்க ஆரம்பிச்சிட்டிங்களான்னு அடி கொடுத்தார்ல உச்ச நீதிமன்றத்துக்கு. அந்த வைஸ் பிரசிடெண்ட்டு தலைமை தாங்க வர்றார். அதனால் கூட்டத்தை நடத்துகிறார் ஆளுநர். மோதல் ஆரம்பிச்சிருச்சு. கவர்னர் மாளிகையிலேருந்து ஒரு அறிக்கை விட்டாங்க. என்ன அறிக்கை? வேந்தர் கவர்னர் தான், வேணும்னா துணைவேந்தரை இவங்க போட்டுக்கலாம் அப்படின்னு அவங்க ஒரு ஆர்டர் போட்டிருக்காங்க. அந்த ஆர்டரே தப்பு என்னை பொறுத்தவரை. அதை எப்படி துணைவேந்தர் இவங்க போடலாம்? அங்கே தானப்பா கொள்ளையே நடக்குது. போகிறவன் வரவன் கட்சிக்காரன் மாவட்ட செயலாளர் மகன் மருமகன் எல்லாத்தையும் ஆக்கி விட்டுருவாங்களே. ஒவ்வொருத்தனும் கொள்ளையடிக்க ஆரம்பிச்சிருவானே, கல்வியின் தரம் கெட்டு போயிருமே. இதுதானே எங்களுடைய எதிர்ப்பு. கவர்னர் வந்துக்கிட்டு துணைவேந்தர் இது பண்ணலான்னு சொல்லிட்டாருன்னா அதுவே தவறுங்கிறது தான் என்னுடைய இது. ஏன்னு கேட்டிங்கன்னா இந்த தீர்ப்பே செல்லாதுங்கிறது தான் எங்களுடைய வாதம். இது ஏற்கனவே பல தடவை சொல்லியிருக்கேன். இந்திய அரசியலமைப்பு சட்டத்தின்படி சட்டசபையில் மசோதா நிறைவேற்றினதுக்கப்புறம் கவர்னர் அனுமதி கொடுத்தால்தான் அது சட்டமாகும். இந்த விஷயத்தில் கவர்னர் அனுமதியே கொடுக்காம சுப்ரீம் கோர்ட்டு அனுமதி நான் கொடுக்குறேன்னு சொன்னது சட்ட மீறல், செல்லாது, அந்த சட்டம் செல்லாது. இதுதான் எங்களுடைய ஆர்குமெண்ட். அதனால் இது சட்டம், இந்த சட்டம் ஏற்றுக்கொள்ளக்கூடிய சட்டம் அல்ல. ஏற்கனவே இருக்க உடனடியாக மத்திய அரசாங்கம் ரிவ்யூ பெட்டிஷன் மறுபரிசீலனை ப மனுவும் உடனே போடணும்னு சொன்னோம். இதுவரை அவங்க போடல. இல்லைன்னா இந்திய அரசியலமைப்பு சட்ட பெஞ்சுன்னு ஒன்று இருக்குது இதில் ஹைகோர்ட்டில் ஐந்து பேர் இல்லை ஏழு பேர் வர அவங்கக்கிட்ட போய் உச்ச நீதிமன்றம் கொடுத்தது சரியா அப்படிங்கிறத முடிவு பண்ணணும் அப்படின்னு நீங்கள் பெட்டிஷன் போடுங்கன்னு சொன்னோம். இதுவரை பெட்டிஷன் போடல. அதனால் இந்த கூட்டம் சட்டம்னு போட்டாங்க. இப்போ கவர்னர் அங்கே போகிறார். என்ன ஆக போகுது? இதுக்கு இடையில சுப்ரீம் கோர்ட் இப்போ தான் பயந்துருக்கான் கொஞ்சம். இன்றைக்கி சுப்ரீம் கோர்ட்டில் என்ன போட்டாங்க, மேற்கு வங்காளத்தில் நிறையா வயல இது இது நடக்குது, வயலன்ஸு நிறையா வந்து பதட்டமான சூழ்நிலை அங்கே நிலவுது. அதனால் மேற்கு வங்காளத்தில் அவசர நிலை பிரகடனம் கொண்டு வரணும் அப்படின்னு சொல்லி ஒருத்தன் வழக்கு போட்டிருக்கான். அவசர நிலை பிரகடனம் நம்ம இந்திய அரசியல் அமைப்பு சட்டப்படி ஜனாதிபதி தான் போடணும். அதையும் சுப்ரீம் கோர்ட்டை போட வைக்கலான்னு பார்த்தோம். ஆனால் கொஞ்சம் விட்டுருந்தா போட்டிருப்பாங்க. ஆனால் என்னைக்கு பயந்துட்டாங்க, நாங்கள் எப்படி போடுறது, அது ஜனாதிபதி தானே போடணும், ஏற்கனவே சண்டைக்கு வர்றாங்க எங்கள் கூட, நாங்கள் வந்து இந்திய அரசியல் அமைப்பு சட்டத்தில் அவங்க அதிகாரத்தெல்லாம் நாங்கள் எடுத்துட்டோம்னு சொல்லி கொஞ்சம் பயந்துருக்காங்க. இல்லைன்னா இதையும் போட்டு விட்டுடலாம். அரசியல் இதாவது போட்டு ஜனாதிபதி ஆட்சி அங்கே போடப்படுகிறது எல்லாமே இவங்களே போட்டிருப்பான். ஏன்னா ஜனாதிபதி ஆட்சி கொண்டு வர்றது ம ஜனாதிபதி தான் போடணும். இப்போ கொஞ்சம் பயந்துட்டு இல்லை இல்லை அப்படின்னு இதை டிஸ்மிஸ் பண்ணிட்டாங்க. அதனால் இப்போ உடனடியாக இவங்க என்ன பண்ணணும்னா, மத்திய அரசாங்கம் கொஞ்சம் கொஞ்சம் கொஞ்சமாச்சும் நடவடிக்கை எடுங்க, அந்த சட்டத்தை வந்து செல்லாதுன்னு சொல்லி பார்லிமெண்ட்டை கூட்டி போயிங்க, இல்லைன்னா இந்திய அரசியலமைப்பு சட்ட பெஞ்சுக்கு போங்க அப்படிங்கிறது தான். இதுக்கு இடையில் பாஜக எம்பி எதிர்ப்பு தெரிவிச்சிட்டார். ரொம்ப லேட்டுவங்கெல்லாம் நம்ம ஒரு வாரம் அந்த ஜட்ஜ்மெண்ட் வந்த மறுநாளே கொடுத்தோம், இப்போ தான் ஒரு ஆளு தான் முழிக்கிறாங்க. அவர் என்ன எதிர்ப்பு தெரிவிச்சிட்டார், எப்படி நீங்கள் கொடுக்கலாம், இது வந்து நாட்டில் ஒரு போர், மறைமுக போர், நீதிமன்ற நீதித்துறைக்கும் இவங்களுக்கும் நாடாளுமன்றத்துக்கும் ஒரு மறைமுக போர் வந்துடும், இந்த கொடுத்த ஜட்ஜ்மெண்ட்டே தப்பு, நம்ம அதை விட வேகமாக பேசணும். ஆனால் அவர் கொஞ்சம் சாஃப்டாக பேசியிருக்கார். ஒரு பாஜக எம்பி அவர் மேலே உச்ச நீதிமன்ற அவமதிப்பு வழக்க போடணும் அப்படின்னு ஒருத்தர் கொடுத்துட்டார். அது சுப்ரீம் கோர்ட்டில் வந்தது. அவர் என்ன சொல்லிட்டார், அட்டர்னி ஜெனரல் அவர்கிட்ட கேளுங்க, கருத்து கேட்டு பண்ணுங்கன்ட்டாங்க. ஸோ இவ்வளவையும் பண்ணிவிட்டு உச்சநீதிமன்றம் அவன் பேசுனா உச்சநீதிமன்ற அவமதிப்பு அப்படிங்கிற நிலைமைக்கு கொண்டு வந்திருக்காங்க. என்ன நடக்குதுன்னு பார்ப்போம். நாட்டை யார் காப்பாற்றுவார்கள்? மங்கை சூதகமானால் கங்கைக்கு போகலாம், கங்கையே சூதகமானால் எங்கு போகுதுன்னு பழமொழி சொல்லுவாங்க. நம்ம நமக்கு தோஷம் இருக்குன்னா கங்கையில் போய் கழிக்கலாம், கங்கையில் போய் கரைக்கலாம். கங்கையே சு இதாகிட்டா என்ன பண்ணுறது?
அப்போ எங்கே போய் அது மாதிரி தான் சுப்ரீம் கோர்ட்டு தான் இதுங்களை சட்டத்தை காக்கணும். சட்டத்தை மீறுவதே சுப்ரீம் கோர்ட்டுனா எங்கே போகிறது? அதனால் இந்திரா காந்தி இருக்கும்போது சுப்ரீம் கோர்ட் அவங்க நீதித்துறையே இப்படி தான் பண்ணாங்க. ஏற்கனவே நான் சொன்னேன், இந்திரா காந்தி மிக பாகிஸ்தானுக்கும் நமக்கும் இடையே மிகப்பெரிய போரை நடத்தி ஜெயிக்கிறார். அதில் தான் இந்த பங்களாதேஷ் எல்லாம் தனியாக பிரித்து நம்ம வீரர்களை அங்கே அனுப்பி பங்களாதேஷை தனி நாடாக பிரித்து காங்கிரஸை பிரித்து மிகப்பெரிய விஷயம் பண்ணார். பண்ணுனா ஒரு ஹைகோ ஒரு அலகாபாத்து ஹைகோர்ட்டு இவர் தேர்ந்தெடுத்தது செல்லாதுன்னு அடித்தான் தீர்ப்பு. எப்படி அடித்தான்னு தெரியல. அப்போ தான் பார்த்தது, என்னடா நீதித்துறையெல்லாம் விளையாடுறீங்களா, நம்ம பகை நாடுகளோடலாம் நான் மோதிக்கிட்டு இருக்கேன், வெற்றி பெற்றுக்கிட்டு இருக்கேன், உள்ளூரில் நான் ஜெயிச்சதே செல்லாதுன்னு போட்டேன்னா எப்படிடான்னு சொல்லி தான் போட்டு எமர்ஜென்சி கொண்டு வந்தாங்க. கோர்ட்டுகளுக்குள்ள அத்தனை அதிகாரிகளும் பறி ப பறிக்கப்பட்டது எழுபத்தி ஆறு. அதோடு தான் அடங்குனாங்க சுப்ரீம் கோர்ட்லேருந்து, நம்ம எல்லையை மீறக்கூடாதுப்பா அப்படின்னு. இப்போ இருக்கிற தலைவர்கள் எவனும் எல்லாம் பயந்தாங்குழியாக இருக்காங்கல்ல, அப்போ அவங்க ஆடத்தானே செய்வாங்க. அதனால் இந்த பிரச்சனை எப்படி முடியுது? இப்போவே stalin சொல்லிட்டார், உங்களுக்கு அதிகாரமே இல்லையாண்டு. கவர்னருக்கெல்லாம் அதிக கவர்னர் ஒரு தபால்காரங்கிறார் stalin. அவ்வளோ ஐபிஎஸ் படித்து ராலெல்லாம் இருந்தால பன்னெண்டு மார்க்கு பதினஞ்சு மார்க்கு வாங்கின ஒரு அரசியல்வாதி தமிழ்நாட்டில் அந்த அளவு தபால்காரங்கிறார். அவர் தபால்காரன்னா நீங்கள் யார்? நீங்கள் யார்? மத்திய அரசாங்கம் கொடுக்குற ஜிஎஸ்டியை பிச்சை வாங்கிட்டு ஆட்சி நடத்திக்கிட்டு இருக்கிற நீங்கள் வேலைக்காரன். நீங்கள் you are a servant. நீங்கள் ஒரு வேலைக்காரன். மத்திய அரசாங்கம் கொடுக்குற வரி முந்தையாச்சும் வரி போடுவீங்க, இப்போ அந்த பதவி இதே போச்சு அதிகாரம். மத்திய அரசாங்கத்தில் பிச்சை எடுக்கிறீங்க கையை நீட்டி, ஒவ்வொரு தடவையும் இன்னும் கொடு இன்னும் கொடுங்கிறீங்க, வெக்கமாக இல்லை? கெட்டு இது பண்ணிவிட்டு இவர் வந்து ஒரு வேலைக்காரன் மாதிரி இருந்துட்டு இவர் வந்துக்கிட்டு ஆளுநரை வந்து தபால்காரன் அப்படின்னு விமர்சிக்கிறார்.